ஃப்ரெண்ட்ஸ், பத்தாம் வகுப்பு இயல் ஒன்றில் எழுத்து சொல் இலக்கணம் சம்பந்தமாக அனைத்து குரூப் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி டூ ஒன்று நாலு அனைத்துக்கும், அதேமாதிரி டெட் எக்ஸாமு எஸ்ஜிடி அனைத்துக்கும் பொருந்தும், பள்ளி மாணவனும் பொருந்தும். மொழியை தெளிவுற பேசவும் எழுதும் உதவுவது இலக்கணம். மொழியின் சிறப்புகள் அறிய இலக்கணம் துணை செய்யும் நமக்கு தெரியும். முதல்ல எழுத்துன்ற தலைப்பில் பார்க்கலாம். சார்பு எழுத்து, உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியல் லிகரம், குற்றியல் லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் ஆகிய பத்தும் சார்பு எழுத்துக்கள். சார்பு எழுத்து எத்தனைன்னா பத்துன்னு சொல்லணும். அவை யாவைகள்னு சொன்னால் இந்த பத்து பேர் எழுதணும். அவற்றுள் உயிரிழப்படை, ஒற்றளபெடை ஆகிய இரண்டு அளபெடைகளை பற்றி பார்க்கலாம். முதல்ல அளவெடுத்தல்னா என்ன? நீண்டு ஒலித்தல். பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டி ஒலித்து பேசுவோம். அவ்வாறு பேசும்போது உணர்வுக்கு இனிய ஓசைக்கும் அளபெடுப்பது பயன்படுத்தல் அளபெடுத்தல்னு சொல்கிறோம். அக்கா, அம்மா, தம்பி, இங்கே பாருங்கள் ஈ ஆ அப்படி வரதால அளவெடுத்தல். அதே போன்று உயிரிழப்படை பற்றி முதல்ல பார்க்கலாம். செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும் போது அதை குறிக்க நெட்டெழுத்துக்கள் இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் வரும். இவ்வாறு வருவது தான் உயிரிழப்படை. இந்த உயிரிழப்படை வந்து மூன்று வகைப்படும். முதல்ல செய்யுளிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபெடை என்கிறோம். இதனுடைய வேறு பெயர் இசை நிறை அளபெடை என்றும் கூறுவர். இதெல்லாம் கேட்கலாம். இந்த மாதிரி செய்யுளிசை அளபெடையின் வேறு பெயர் என்ன? இசை நிறை அளபெடை. அடுத்தது அதுக்கு உதாரணமாக இங்கே பாருங்கள், ஓதல் வேண்டும் மொழி முதல் ஓதல், உரா அற்கு குருணை மொழி இடையில, நல்ல படா பறை மொழி இறுதியில் வருது. இன்னிசை அளபெடை பார்க்கலாம். செய்யுளில் ஓசை குறையாத இடத்தில் இனிய ஓசையாக குறில் நெடிலாக அளவுக்கு எடுக்கும். குறில் வந்து என்ன ஆகிடும்? நெடிலாக தான் இன்னிசை அளபெடை. இங்கே பாருங்கள், கொடுப்பதும் இதே போதும். இந்த உம்முன்னு வரதை வச்சு நம்ம இன்னிசை அளபெடை அப்படின்னு சொல்லலாம். கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கு எடுப்பதும் எல்லாம் மழை அப்படின்றது இன்னிசை அளபெடை. சொல்லிசை அளபெடை கூட அதே மாதிரி ஈஸி ஈன்னு வரும். கடைசியில் செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக தெரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை. உரநெசை ஈ உள்ளம் துணையாய் சென்ற வரநெசை இன்னும் உளேன். இந்த ஈன்னு வருது பாருங்கள், அந்த மாதிரி வந்தாலே சொல்லிசை அளபெடை. நசை விருப்பம் விரும்பி என்னும் பொருள் தருவதற்காக நசை அளபெடுத்தது பெயர் சொல் வினையெச்சமாக மாறியது. அடுத்தது ஒற்றளபெடை. செயலில் ஓசை குறையும் போது அதனால் நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்கான இக்கு இங்கு இன்னு இன்னு இம்மு இன்னு இவ்வு இ இல்லு இல்லு ஆகிய பத்தும் அக்கு என்னும் ஆயுத எழுத்தால் அளவுதான் ஒற்றளபெடை. இங்கே பாருங்கள், அக்குன்ற எழுத்து நமக்கு தெரியும், ஆயுத எழுத்து. எங்கிங்கிறவன் எஃகு கிளங்கிய கையராய் இன்னுயிர். இந்த பிரிவில் நாம் எழுத்தை பற்றி பார்த்துருக்கோம். அடுத்த பகுதியில் நம்ம சொல்லை பற்றி பார்க்கலாம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.